بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك Al A'la الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى.
அத்தியாயம் Al A'la மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் 19. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். நபியே, உயர்வான உம் இறைவனுடைய திருப்பெயரை துதிப்பீராக. அவன் எத்தகையவன் எனில், அவன்தான் படைத்தான், பொருத்தமாகவும் அமைத்தான். மேலும் விதியை நிர்ணயித்தான், பிறகு வழிகாட்டினான். மேலும் தாவரங்களை முளைக்கச் செய்தான். பின்னர் அவற்றை காய்ந்து கருகிய குப்பை கூளங்களாய் ஆக்கினான்.
سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى.
நபியே, நாம் உம்மை ஓதிடச் செய்வோம், பிறகு நீர் மறக்க மாட்டீர். ஆனால் அல்லாஹு நாடியதை தவிர. திண்ணமாக அவன் வெளிப்படையாகவும் மறைவாகவும் இருக்கும் யாவற்றையும் அறிகின்றான்.
ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا.
மேலும் இலகுவான பாதையை நாம் உமக்கு ஏற்படுத்தி தருவோம். எனவே அறிவுரை வழங்குவீராக. அறிவுரை பலனளிக்குமாயின். எவர் அஞ்சுகிறாரோ அவர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். ஆனால் துர்பாக்கியவானோ அதனை தவிர்த்துக் கொள்வான். அவன் பெரும் நெருப்பில் நுழைவான். பிறகு அதில் மரணமடையவும் மாட்டான், வாழவும் மாட்டான்.
قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى.
நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார். தூய்மையை மேற்கொண்டு மேலும் தன் இறைவனின் பெயரை நினைவுகூர்ந்து தொழுகையை நிறைவேற்றியவர். ஆனால் நீங்கள் இம்மை வாழ்விற்கே முன்னுரிமை அளிக்கின்றீர்கள். உண்மையில் மறுமையே மிகவும் மேலானதாகவும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. நிச்சயமாக இதே விஷயம் முன்னர் அருளப்பட்ட வேதங்களிலும் சொல்லப்பட்டிருந்தது, இப்ராஹிம் மூசாவுடைய வேதங்களில்.